జై వాసవి. ఒక అమ్మవారి పాట నవరాత్రి కోసం. யார் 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 நீ யாரோ, யார் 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 நீ யாரோ, ஊருக்கு ஒரு பேரோ, ஊருக்கு ஒரு பேரோ. யார் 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 நீ யாரோ, ஊருக்கு ஒரு பேரோ. ஆலம் உண்டவன் தேவியலோ, அகிலம் காக்கும் நாயகியோ. ஆலம் உண்டவன் தேவியலோ, அகிலம் காக்கும் நாயகியோ. பச்சை மாதவன் சோதரியோ, கந்தன் கணபதி தாயவளோ. பச்சை மாதவன் சோதரியோ, கந்தன் கணபதி தாயவளோ. யார் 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 நீ யாரோ, ஊருக்கு ஒரு பேரோ. யார் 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 நீ யாரோ. திருவையாறில் தர்மாம்பா, திருவாரூரில் கமலாம்பா. திருவையாறில் தர்மாம்பா, திருவாரூரில் கமலாம்பா. பேரளம் தன்னில் லலிதாம்பா, மாயவரத்தில் அபயாம்பா. பேரளம் தன்னில் லலிதாம்பா, மாயவரத்தில் அபயாம்பா. மொகிலியிலே மோகனாம்பா, ஆற்காட்டிலே விமலாம்பா. மொகிலியிலே மோகனாம்பா, ஆற்காட்டிலே விமலாம்பா. தஞ்சாவூரிலே பிரகதாம்பா, காளஹஸ்தியில் ஞானாம்பா. தஞ்சாவூரிலே பிரகதாம்பா, காளஹஸ்தியில் ஞானாம்பா. யார் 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 நீ யாரோ, ஊருக்கு ஒரு பேரோ. யார் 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 நீ யாரோ.
ஸ்ரீசைலத்தில் பிரம்மராம்பா, சிருங்கேரியிலே சாரதாம்பா. ஸ்ரீசைலத்தில் பிரம்மராம்பா, சிருங்கேரியிலே சாரதாம்பா. தர்மஸ்தலத்தில் மஞ்சுளாம்பா, பரமானூரில் கோகிலாம்பா. தர்மஸ்தலத்தில் மஞ்சுளாம்பா, பரமானூரிலே கோகிலாம்பா. காஞ்சிபுரத்தில் வடிவாம்பா, திருமணஞ்சேரியில் கோகிலாம்பா. காஞ்சிபுரத்தில் வடிவாம்பா, திருமணஞ்சேரியில் கோகிலாம்பா. வேலூர் நகரில் சொர்ணாம்பா, சீர்காழியிலே சௌமியாம்பா. வேலூர் நகரில் சொர்ணாம்பா, சீர்காழியிலே சௌமியாம்பா. எத்தனை எத்தனை பேர்களோ அத்தனையும் இனிக்குதடி. எத்தனை எத்தனை பேர்களோ அத்தனையும் இனிக்குதடி. அம்மா தாயே லலிதாம்பா, அன்னை உன்னை வணங்கினேன், ஆதரித்து எம்மை காப்பாயே, ஆதரித்து எம்மை காப்பாயே. யார் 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 நீ யாரோ, ஊருக்கு ஒரு பேரோ. யார் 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 நீ யாரோ, யார் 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 நீ யாரோ.